மிதுன ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்?
மிதுனம்.
குரு பகவானின் அருளும் சனி பகவானின் அருளும் உங்களுக்கு இருக்கு. வாழ்க்கை நல்லாவே ஸ்லோவாக மூமெண்ட் ஆகிக்கொண்டே இருக்கு. கடன் குறையும், பிரச்சனைகள் குறையும், சந்தோஷமாக இருப்பீர்கள். ஆனால் ஏழாம் பாவத்தில் பாபகிரகத்தின் கூட்டம் இருக்கின்றது. கணவர் மனைவி, அதாவது ஆண் மிதுன ராசி இருந்தாலும் பெண் மிதுன ராசி இருந்தாலும் வீட்டில் ரெண்டு பேரும் தேவையில்லாத பேச்சை பேசாதீர்கள். எங்கள் அப்பா இப்படி செஞ்சார், எங்கள் அம்மா அப்படி செஞ்சாங்க, என்ன நான் அந்த குடும்பத்திலேருந்து சேர்ந்தவன், இந்த குடும்பத்திலேருந்து நீ சேர்ந்தவன், இந்த மாதிரி வீணாகெல்லாம் பேசாதீர்கள். தேவையில்லாத பேச்சு. கல்யாணம் நடந்துருச்சு, சந்தோஷமாக வாழ வேண்டும். உங்களால் தான் கடன் வந்தது, நான் சொல்லி மாதிரி செஞ்சீங்கன்னா இதெல்லாம் வந்திருக்காது, இதெல்லாம் பேசாதீர்கள். அல்லது சூடு அதிகமாகி வீட்டில் விவாதங்கள் அதிகமாக இருக்கும். செவ்வாய் சரியில்லை, சூரியன் சரியில்லை, அதனால் வீணாக விவாதம் இருக்கும். தொழில் பார்க்கும் இடத்தில் பார்ட்னர் உடன் உங்கள்கிட்ட வர கிளைண்ட்டு, உங்கள்கிட்ட ஒருத்தர் வரார், எனக்கு இந்த மளிகை பொருள் கொடுங்க, அவங்ககிட்டலாம் சந்தோஷமாக பேச, சாந்தமாக பேச வேண்டும். வெளியே வியாபாரம் செய்கிறவர்கள் வெளிநாட்டு வியாபாரத்தில் லாபம் இருக்கும், கோபம் செய்யக்கூடாது. அரசியல்வாதிகளுக்கு லாபம் நல்லா இருக்கும், பதவி நல்லா இருக்கும், ஆனால் கோபம் செய்யக்கூடாது. படிக்கிற வாரிசுகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
புதன்கிழமை புதன்கிழமை விநாயகர் ஆலயம் சென்று அங்கு உங்களால் முடிஞ்சதை வைத்து பிரார்த்தனை பூஜை செய்ய வேண்டும். நம்பர் 1. நம்பர் 2, செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை ரெண்டு நாளும், செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஸ்வீட் அங்கே எடுத்து போய் வைத்து அல்லது கலக்கண்டை வைத்து பூஜை செய்து கொண்டு வந்தால் உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ரொம்ப விசேஷமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.